ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆரி கிளாஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம கிளாஸ் த்ரீ தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம ஆரி கிளாஸில் வந்து என்னெல்லாம் மெட்டீரியல் வேணும்னு ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்தோம். செகண்ட் கிளாஸில் கிளாத்தை வந்து ஃப்ரேமில் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ இனிமேல் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதான். ஸோ வந்து எப்படி நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம் அது மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக, என்னால் இதை விட எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு தெரியலை, அவ்வளோ ஈஸியாக வேறு வேறு ஆங்கிளில் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி நீங்கள் படிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் நான் இதை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுவீங்க. தென் நிறைய பேர் கேட்குறது எப்படி ஜாயின் பண்ணணும் ஜாயின் பண்ணணும் எங்கே போய் ஜாயின் பண்ணணும், நீங்கள் வீடியோ எந்த ஆப்பில் போடுறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. எதுவுமே இல்லை, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாலே வரும். ஓப்பனில் தான் கிடக்கு, எப்போவுமே உங்களுக்கு பார்க்கலாம். ஃப்ரீயாக தான் சொல்லி தரது, எந்த ஃபீஸும் கிடையாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக படிங்க. ஜஸ்ட் உங்களுக்கு படிக்க தெரியலைன்னாலும் ஃப்ரேமில் எப்படி கிளாத்தை ஃபிட் பண்ணணும் அப்படிங்கனாவது படிங்க. ஏன்னா நார்மல் நீடில்லையும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம் இந்த வேலை, அதையும் நான் சொல்லி தரேன், சரியா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு கேட்க பிடிக்கும்னா நோட்டிஃபிகே நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் யாருக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணவும் மாட்டேன், ஆன் பண்ண சொல்லவும் சொன்னதும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் சிம்பிளை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் வீடியோ போட்டதுமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு லைக்கை மட்டும் போட்டு என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு வந்து வீடியோஸ் வந்து ஷேர் ஆகும். தென் ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி நிறைய பேர் ஆரி ஒர்க் படிக்கணும், போக டைம் இல்லாமல், ஏஜ் நாணம் அப்படின்னு எல்லாம் இருப்பாங்க கொஞ்சம் பீப்புள். ஸோ அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டாண்டை பற்றி பார்க்கலாம். நான் இந்த ஸ்டாண்டு வந்து வெல்டிங் கடையில் கொடுத்து அடித்து வாங்கினது. ஏன்னா எனக்கு கீழே உட்காந்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த ட்ரையாங்குலர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கால் நீட்டி எல்லாம் பக்கத்தில் ஒரு சேரில் போ நம்ம கால் வேணால் நீட்டி கூட வைக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் வந்து குழந்தைங்க யாராவது இருந்தால் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா பிடிச்சி எழும்பினாங்கன்னா ஒரு வேளை மறைஞ்சிடும், உங்கள் மேலே விழ வாய்ப்புண்டு. ஸோ அது மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அப்புறமா நான் இது ஆல்ரெடி என்கிட்ட இருந்த ஸ்டாண்டை கொடுத்து தான் அடித்து வாங்கினேன். ஸோ எனக்கு ஃப்ரேம் அடிஷ்னலாக நான் வாங்க வேண்டிய தேவையில்லை. தென் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் டைட் பண்ணுறதுக்கெல்லாம் சைடில் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு இருக்குது, பரவாயில்லை. இப்போ நம்ம கிளாத்தை அட்டாச் பண்ணி எடுக்கலாம். நான் நெட் ஃபேப்ரிக் தான் எடுத்திருக்கேன். நெட் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க. அது பேக் சைடு நம்ம கை கொடுத்து த்ரெட்டை வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியலை, நீ நீடில் எப்படி த்ரெட்டை சுற்றுறோன்னு. ஸோ அதுக்காக உங்களுக்கு நீட்டாக விசிபிளாக தெரிகிறதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். இப்போது நாங்கள் வந்து ஒரு ஃப்ரேமில் கிளாத்து சுற்றிருக்கேன் பாருங்கள். அந்த ஃப்ரேமை தான் கீழே நம்ம டேபிளில் வச்சுட்டு அதுக்கு மேலே இது மாதிரி நெட் ஃபேப்ரிக்கை விரித்து எடுக்கிறேன். நீங்கள் ஃபேப்ரிக் வந்து வாங்கினீ பாப்ளின் கிளாத் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கிளாத்துக்கு ஒரு ஓரமாக ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பழகுங்க, சரியா?
கொண்டு சென்டரை கொண்டு ஃப்ரேமில் மாட்டக்கூடாது, ஒரு ஓரமாக இது மாதிரி மாட்டிக்கோங்க. இது என்னோட ஒரு ஷாலு தான். ஸோ நான் ஒரு ஓரமாக தான் எடுக்கிறேன். நான் லைன் எதுவும் போடலை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் இந்த கிளாஸில் ஜஸ்ட்டு சும்மா தான் அவுட்லைன் ஆட்டு தான் சொல்லி தரது. இப்போ ஃப்ரேமை நான் நேற்றைக்கு ஃப்ரேம் எப்படி ஃபிட் ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால் இதில் நல்ல கிளாரிட்டியாக எடுத்திருக்க மாட்டேன். ஸோ கிளாரிட்டியாக உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ கூட நீங்கள் போய் பார்க்கலாம். டே கிளாஸ் போய் பார்த்துக்கோங்க. சாரி கிளாஸ் டூவை போய் பார்த்துக்கோங்க. இப்போது நான் இதில் வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்களா, இதை வந்து டைட் பண்ணி வைக்கிறேன். இனி நம்ம கிளாத்தை பிடிச்சி இழுக்கும்போது எந்த ஒரு சுருக்கம் இல்லாத நல்லா நீட்டாக வரும். நெட் ஃபேப்ரிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், எனக்கு பழகிடுச்சு. இப்போ பாருங்கள், நீட்டாக நான் ஃபிட் பண்ணி எடுக்கிறேன். நான் வந்து நெயில் பாலிஷ் போட்டிருக்க விரலை பார்த்தீங்களா, அந்த விரல் வந்து நான் ஃப்ரேமில் பிடிச்சிருக்கேன். இது மாதிரி பிடிச்சிட்டு கீழே இருக்க கிளாத்தை வந்து நம்ம ஒரு கையில் இழுக்கணும், ஃப்ரேமில் ஒரு கை இருக்கணும். இப்படி அடி சைடு ரெண்டு சைடும் சேர்த்து இப்படி பிடிக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஃபேப்ரிக்கை இழுக்கும்போது ஒன்னோட வந்து கிளாத்தும் ஃப்ரேமாக விலகி ஓடிடும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீட்டாக ஃபுல்லாக கிளாத்தை அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஃப்ரேமில் கிளாத்தை மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்டாண்டில் மாட்டலாம். ஸ்டாண்ட்லேயும் கிளாத்து வந்து உள்ளாடி நம்ம போடணும். இப்போது ஃப்ரேமை மாட்டுறதுக்கு அது சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக மாட்டாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அதில் தான் நம்ம மாட்டணும். எல்லா ஸ்டாண்ட்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரேம் வெளி சைடு வாரதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உள் பக்கமாக இது மாதிரி சர்க்கிள் ஃப்ரேம் இந்த ஸ்டாண்ட் இருக்குது தெரியுமா, அதுக்கு உள்ளாடி நீங்கள் ஃப்ரேமை மாட்டுறதா இருந்தால் இது மாதிரி தான் நீங்கள் மாட்டணும். இப்போ நீட்டாக ஃபிட் பண்ணிவிட்டு வெளியே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் எதுக்குன்னா இந்த ஃப்ரேமை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரேம் வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் ஆடாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த இது கொடுத்துருக்குது, சரியா? அதனால் இப்படி உள்ள ஸ்டாண்டை நீங்கள் வாங்குனீங்கன்னா இதையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுவும் ஃப்ரேமும் எல்லாம் கூட கிடந்து ஆடிட்டே இருக்கும் கிடுகிடுன்னு, நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தோணாது. இப்போ நீட்டாக பா வச்சாச்சு எல்லாம் கிளாத்தை எல்லாம் ஃபிட் பண்ணி. இப்போ நீடில் எடுத்திருக்கேன். நான் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபோர்டீன் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் எல்லாம் எடுக்கலாம், யூஸ் பண்ணலாம். இது வந்து நார்மல் ஜரி த்ரெட்டுக்குள்ள நீடில், துளிப் நீடில் எடுத்திருக்கேன். இப்போது த்ரெட்டில் இருக்க செல்லோ டாப்பு குட்டியாக ஒட்டி வச்சுருப்பேன். ஏன்னா த்ரெட்டு வந்து பிரிஞ்சு வந்துட்டுருக்கேன். அதனால் சின்ன ஒரு டிப்ஸ் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது த்ரெட் எடுத்திருக்கேன். த்ரெட்டு வந்து ஜரி இப்படி பிரித்து நம்ம பார்க்கும்போது, ஜரியை பிரித்து பார்க்கும்போது உள்ளாடி பிளாஸ்டிக் நூல் இருக்கும், பிளாஸ்டிக் த்ரெட்டு கங்கூஸ் இருக்கும், சரியா? இந்த த்ரெட்டு தான் ஜ ஆரி ஒர்க்குக்கு கரெக்டான த்ரெட்டு. சப்போஸ் உள்ளாடி ஒரு எல்லோ கலரில் ஒரு ஒயர் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு த்ரெட்டு மாதிரி இருக்கும், அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், உங்களை ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஷ்டம். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ முடிச்சு போடணும், நிறைய முடிச்சு போடணும். ஏன்னா நார்மல் கிளாத்துக்கே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் அதிக நாட்டு போடணும். ஆனால் இதில் வந்து நம்ம ஆல்ரெடியே நெட் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது கொஞ்சம் நிறைய நாட்டு போடணும். அதுக்காக நான் வந்து சுகர் பீட் எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு சுகர் பீடில் இது மாதிரி கோர்த்து நாட்டு போட்டுக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் இலகி வெளியே வராது. சரியா? இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குட்டி குட்டியாக டிப்ஸ் நிறைய நான் போடுறேன். சரியா? இனிமேல் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். கொஞ்சம் நாளாக நான் போடலை, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். நீடில் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு சமமாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உருண்டு இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பள்ளமாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு இந்த துளிப் நீடில் ப்ளஸ்ஸு. ஏன்னா நம்ம ரொட்டேட் பண்ணுறப்ப கரெக்டாக தெரியும். சரியா? பின்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா துளிப் நீடிலுக்கு ஸ்டீலில் கொடுத்துருக்காங்கனால கை கொஞ்சம் வழுக்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ த்ரெட்டை நம்ம எப்படி சுற்றணுன்னா கையில் ஃபஸ்ட்டு எப்படி நம்ம இந்த நாட்டு போட்டு நம்ம பேக் சைடு கொடுக்குறப்போ இது மாதிரி தான் த்ரெட்டை பிடிக்கணும். நான் இப்போ பிடிச்சேன் பார்த்தீங்களா, விரலை இப்படி சுற்றி இது மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ த்ரெட்டு வந்து பேக் சைடு நீங்கள் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நீடில் கோத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட் டைமே இது மாதிரி குத்தி குத்தி நீடில் மேலே இது மாதிரி எடுத்து பாருங்கள், துணி வந்து லாக் ஆகி வருதா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் இப்படி குத்திட்டு எடுக்கும்போது நீடில் வந்து வெளியே வரணும். சம்டைம்ஸ் உங்களுக்கு துணியில் வந்து குத்தி இழுத்து த்ரெட்டு வந்து லாக் ஆகிட்டுன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா நீங்கள் வந்து ஒழுங்காக வந்து ஸ்டிச்சு இந்த கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணலை, ஃப்ரேமில் ஃப்ரேமில் கிளாத்து லூஸாக கிடக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி குத்தும்போ துளிப் நீடில்லைன்னா டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கும். இந்த சவுண்டு வரலைன்னா நீங்கள் ஃபேப்ரிக்கை வந்து கிளாத்தை வந்து ஃப்ரேமில் கரெக்டாக கனெக்ட் பண்ணலை. த்ரெட்டை நம்ம பேக் சைடு இடது கையில் தான் த்ரெட்டு பிடிக்கணும். பேக் சைடு கொண்டு போயிட்டு அந்த நீடிலுக்கு ஒரு ஹூக் இருக்குன்னு தெரியுமா, அது நம்ம நம்மளை பார்த்துருக்கணும். நம்மளை பார்த்து அந்த ஹூக் இருக்கிற மாதிரி எடுத்துட்டு நீடில் பேக் சைடு கொண்டு போய் அந்த ஹூக்கில் அடி பேக்கில் நம்ம அடி ஒரு கை வச்சுருக்கோம் இல்லை, அந்த கையில் த்ரெட்டை இது மாதிரி சுற்றி கொடுக்கணும். இந்த ஹூக்கில் மாட்டி மேலே எடுக்கணும், ரொட்டேட் பண்ணி மேலே எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் சொல்லவே வேணாம், நான் சொல்கிறத நீங்கள் கன்ஃபியூஷன் ஆவீங்க. அந்த நீடில் பாருங்கள், நான் எப்படி உள்ளாடி போட்டுட்டு த்ரெட்டை சுற்றி கொடுக்குறேன் அந்த ஹூக்கில் நீடில். இப்போ ரொட்டேட் பண்ணி திருப்பி மேலே எடுக்கும்போது தான் நம்ம ரொட்டேட் பண்ணி மெதுவாக மேலே எடுக்கணும். இது நம்ம ஸ்பீடு எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இந்த நீடில் மட்டும்தான். நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம், ஸ்பீடாக ஸ்பீடாக தைக்கிறாங்க, அவங்க எல்லாம் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருப்பாங்கன்னு தெரியுமா? ஸோ அதை பார்த்து நீங்கள் ஐயோ பயங்கர கஷ்டம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. சரியா? நானுமே நான் ஆரி ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்க நானுமே உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி டூ டைம்ஸ் நான் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நம்ம பெர்ஃபெக்டாக இருந்துட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் ஸோ க கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ஆஃப்லைன் கிளாஸில் தான் படிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே இல்லை, உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரேமும் ஸ்டாண்டும் வாங்கி பழகுவீங்க. சும்மா ஒரு மூலையில் கொண்டு வச்சுட்டு எனக்கு வராது, எனக்கு ஸ்பீடு இல்லை அப்படி சொன்னால் முடியாது. எவ்வளோ தூரம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் தான் இது வரும். சரியா? ஸோ ஷார்ட்ஸ் வீடியோ ஒவ்வொரு வீடியோ எல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவ நல்லா சூப்பராக பண்ணுறாங்க, நமக்கு மட்டும் வரல வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க.
ஸோ இதில் என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஜஸ்ட் அந்த நீடில் ரொட்டேட் பண்ணி மேலே தூக்கணும். அப்புறமா அந்த நீடில் உள்ளாடி போகும்போது அந்த த்ரெட்டை சுற்றி கொடுக்கணும். திரும்பவும் ரொட்டேட் பண்ணி மேலே எடுக்கணும். திரும்ப ரொட்டேட் பண்ணி தான் உள்ளாடி இறக்கணும். இப்போ வந்து நான் வந்து அயன் நீடில் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாமல். இப்போ இதில் வந்து நீட்டாக தெரியும். அந்த ஹூக்கு பார்த்தீங்களா, நீட்டாக இருக்குது. ஹூக்கை நான் திருப்பி தான் இன்சர்ட் பண்ணுவேன். உள்ளாடி நீடில் போடுறேன், அந்த ஹூக்கில் த்ரெட்டை மாட்டி விடுவேன். அப்புறமா மேலே எடுக்கிறப்போ ரொட்டேட் பண்ணி திருப்பி எடுங்க. சரியா? நீடில் சரிச்சு உங்களுக்கு எது வசதியோ அப்படி நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பழகுற டைம் நீடில் சரிக்காமல் ஸ்ட்ரைட்டாக குத்தியே நீங்கள் ரொட்டேட் மட்டும் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க. ஸோ என்னோடய சேனல் பார்த்து இந்த ட்ரை பண்ணுறவங்கள ஒரு நூறு பேர் தான் தேறுவீங்க. அது எனக்கு கன் கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா சும்மா தான் ட்ரை பண்ணுவாங்க நிறைய பேர், ஆனால் ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்ன மாதிரி தானே நீங்களும் இருப்பீங்க. நானும் அப்படி தான் ஒரு சாதனம் அந்த இன்ட்ரெஸ்ட்டோட செய்வேன், அதுக்கப்புறம் செய்ய மாட்டேன். ஸோ அப்படி இருக்காதீங்க. சரியா? ஒரு நாள் நீங்கள் இந்த ஒர்க்கை முடிச்சிங்கன்னா மினிமம் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. எங்களை இடத்துல தௌசண்ட் ருபீஸ் எயிட் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. எங்கள் இடத்துல ஒரு ஆண் வேலைக்கு போனால் கிடைக்கிற சேலரி ஒரு பொண்ணு வீட்டில் இருந்து சம்பாதிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். இப்போது இதெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணியாச்சு. எண்டு நாட்டுன்னு ஒரு சாதனம் உண்டு தெரியுமா? எண்டு நாட்டுன்னா லாஸ்ட் முடிச்சு எப்படி போடுறது, முடிச்சுக்கு நிறைய ரொட்டேஷன் எடுத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. அதையும் நான் சொல்லித்தரேன். தென் நாளைக்கு வீடியோவில் நார்மல் நீடில் இந்த செயின் ஸ்டிச்சை எப்படி போடலான்னு கூட சொல்லித்தரேன், சாதாரண ஊசியில். அதுவுமே நீங்கள் படித்து வச்சுருக்கா நல்லது. ஏன்னா ஃப்ரேமும் ஸ்டாண்டும் வாங்கியிருப்பீங்க, இந்த நீடில் போடுறதுக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, அதுக்காக தான். இப்போ நாட்டு போடுறதுக்கு இது மாதிரி நீ த்ரெட்டை வந்து மேலே இது மாதிரி கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த ரவுண்டு த்ரெட்டு போட்டிருக்கீங்களா, இதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு அடுத்து ஒரு த்ரெட்டு மேலே எடுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ரவுண்டு போட்டிருக்கீங்க, அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் அகெயின் போட்டு மேலே இது மாதிரி அதுக்கு உள்ளாடி தான் எடுக்கணும். பார்த்தீங்களா? அதுக்கு உள்ளாடி தான் எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் ரெண்டாவது எடுத்தீங்கல்ல நாட்டு, அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு எடுத்த த்ரெட்டு, ஃபஸ்ட்டு ஒரு மேலே கொண்டு வந்துருக்கீங்களா, அந்த த்ரெட்டில் லாக் பண்ணி லாக் பண்ணிவிட்டு பேக்கில் நீங்கள் பிடிச்சிருக்கீங்கல்ல அடி சைடு கிளாத்துக்கு அடி சைடு பிடிச்சிருக்க கையில் இருக்க த்ரெட்டை நீங்கள் இழுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் தூரம் ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்ப லாக் போடுறது, எண்டு நாட்டு போடுறது எப்படின்னு சொல்லி தரேன். இதுலேயும் உங்களுக்கு முடியலைன்னா நான் சிம்பிள் எழுப்ப வழி சொல்லி தரலாம். ஸோ அதை நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகண்டாம். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் மேலே ஒரு த்ரெட்டை எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி தான் நீடில் போட்டு கீழே இருந்து திரும்பவும் அந்த நீடில் சுற்றி கொடுக்கணும் த்ரெட்டு. அதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்த த்ரெட்டை விட நீட்டி எடுக்கணும். நீட்டி எடுத்துட்டு இதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த த்ரெட் இருக்குது தெரியுமா, அதில் எதுலையாவது பிடிச்சி லாக் பிடிச்சி இழுங்க. அந்த ஒரு ஹூக்கு மாதிரி இருக்குன்னு தெரியுமா, அதில் பிடிச்சிட்டு நீங்கள் பேக்ஸ் அதில் லாக் லாக் பண்ணாலே போதும். ஜஸ்ட் இதில் பிடிச்சா போதும். பிடிச்சிட்டு பேக் சைடு இருக்க கிளா இந்த கையில் இருக்க த்ரெட்டை நீங்கள் இழுத்தா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும். இவ்வளோ தான். எந்த நீங்கள் எப்படி பிடிச்சி இழுத்தாலும் கிளாத்து கிழிஞ்சு வருமே தவிர த்ரெட்டு வந்து வராது. இப்போது எழுப்ப வழி சொல்லி தரட்டா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு த்ரெட்டு போட்டிங்கல்ல, ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு போட்டிங்கல்ல ரவுண்டு, அதை இப்படி கட் பண்ணி விட்டால் போதும். கட் பண்ணிவிட்டு பேக் சைடு த்ரெட்டை வந்து இழுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இருக்க த்ரெட் இப்படி இருந்தோன்னா அசிங்கமாக இருக்கும். ஸோ இந்த த்ரெட்டை என்ன பண்ணணும்னா அடி சைடு நீடில் கொடுத்து இந்த ஹூக்கில் மாட்டி கீழே இழுத்து விட்டால் போதும். ஜஸ்ட்டு ரொம்ப ஈஸி. ஆனால் இதுக்கு இது எழுப்ப வழி கண்டிப்பாக ஃபஸ்ட்டு உள்ளதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும்.
அப்போ வீடியோ எல்லாரும் கண்டு காணும். இஷ்டப்பட்டெങ്കിൽ லைக் செய்ய மறக்கരുത്. தென் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். நான் எப்போ பார்க்குறேனோ அப்போ எல்லாம் ரீப்ளை பண்ணுவேன். எனக்கு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி அப்படி எல்லாமே கமெண்ட்ஸ் வரும், எப்படி ஜாயின் பண்ணுறது. இதில் மட்டும் இல்லை, யூடியூப்பில் மட்டும் கிடையாது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இதில் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறதா. இன்ஸ்டாவில் ஒன் மினிட் ரீல்ஸ் மாதிரி போடுவேன். ஸோ எல்லாரும் கேட்குறது என்னென்னா எப்படி ஜாயின் பண்ணணும் ஜாயின் பண்ணணும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது காசு கொடுத்து படிக்க வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம். லைக் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன டவுட் இருந்தாலும் போட்டு விட்டுக்கோங்க. நாளைக்கு நான் அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவோட நான் உங்களுக்கு கிளாரிட்டி, இதை விட கிளாரிட்டியாக எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். Thank you, bye.